போலாமாடா டேய்? ஓகே. ஆ, பேர் சொல்லு சொல்லுமா.
வணக்கம், நான் வந்து பிரணீதா செந்தில்குமார். நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் பைலட்டாக இருக்கேன். ஸோ நாங்கள் எதுக்கு இங்கே கேதர் ஆயிருக்கோம்னா, இப்போது A one seven one airplane crash ஆச்சு. அந்த கிராஷ்க்கு நாங்கள் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். Plus we wanted to express our condolence to the families those who lost their lives. It is not easy. இது வந்து ஈஸி கிடையாது, ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்தான். நாங்கள் வந்து we learn from all these. நாங்கள் இந்த மாதிரி இரு- இந்த மாதிரி ஒரு சின்ன இன்சிடென்ட் தான், பட் ஸ்டில் நிறைய லாஸ் இருக்குது. இதிலிருந்து நாங்கள் கற்றுக்குறோம், எந்த மாதிரி இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் கற்றுக்குறோம். இது ஐ நான் வந்து என்னோட டீப் கண்டலன்ஸை நான் இங்கே தெரிவிக்க thank பண்ணுறேன்.
என்ன பண்ணீங்க?
நாங்கள் வந்து இங்கே கேதர் ஆகிட்டு வி நாங்கள் பலூன்ஸ் விட்டோம் and then we kept roses. ரோசஸ்லாம் வச்சுட்டு we just prayed for the lost lives.
என்ன என்ன ப- என்ன தீம்ல?
It is the letter to sky, the people who lost their lives. அதுக்காக
என்ன சொல்றீங்க அதை பத்தி? லெட்டர்ஸ் டு ஸ்கை மூலமா என்ன
நாங்கள் எங்களோட கண்டலன்ஸை தெரிவிக்கிறோம். ஆஹ் அஹ் இது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் எடுத்துக்கிறதுக்கு. பட் ஸ்டில் நம்ம இது கடந்து போய் தான் ஆகணும். இதுலயே நம்ம ஸ்டிக் ஆன் ஆகி இங்கே இப்படியே பிடிச்சிட்டு நிற்க முடியாது. அடுத்தடுத்து நம்ம லைஃப் மூவ் ஆன் ஆக தான் போகுது. நம்மளும் அடுத்தடுத்து மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும். இது இது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இது பிடிச்சிட்டு இருக்க முடியாது. We have to move on.
என் பேர் ஷேக் மைதீன். நான் கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் ஹோல்டர். இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஸ்ட்ரக்டர்ஸ், பைலட்ஸ் எல்லாரும் வந்து இங்கே காந்தி பார்க்கில் ஏர் இந்தியா ஒன் செவன் ஒன்ல இறந்தவங்களுக்காக அஞ்சலி செலுத்துகிற விதமாக இங்கே வந்து நான் பிரார்த்தனை பண்ணிட்டு ரோசஸ் வச்சுருக்கோம். ஏர் இந்தியா ஒன் செவனோட கிராஷ் வந்து எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு மிகப்பெரிய கிராஷ் இது. அவங்க ஃபேமிலிக்கு எந்த அளவுக்கு இழப்போ அதே அளவுக்கு ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே ஒரு இழப்பு. ஆனால் ஏவியேஷன் எப்பயுமே நடக்கிற தவறுகள்ல இருந்து கற்றுக்கிட்டு அதை வந்து இன்னமும் சேஃபர் ஆக்கும். இதில் வந்து ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியை இன்னமும் நம்ம சேஃபர் ஆக்குவோம். Let's all join together in this. Thank you.
சொல்லுமா?
Uh, my name is Ramzana. I'm a, com- I'm a commercial pilot holder, license holder. Okay. So as we all know about the crash that happened recently, so we all have gathered here, all the aspirants, all the student pilots, even the commercial pilot holders have gathered here to uh, give a deep condolence about uh, the crews, the passengers, their families who lost their life in this recent crash. So what we are trying to do is uh, giving a condolence. So we are all are in deep sorrow. The aviation whole industry is in deep sorrow. So the authority will give a conclusion about the accident happened. So we don't know about anything that happened recently. So they will give a proper notice about all the things, what happened exactly. So that's it.